இண்டூர் உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் கட்டிட மேஸ்திரியிடம் ரூபாய் பதினைந்தாயிரம் லஞ்சம் வாங்கிய மின்வாரிய மேற்பார்வையாளர் கைது. தர்மபுரி மாவட்டம் ஆட்டுக்காரம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் வடிவேல், வயது நாற்பது. கட்டிட மேஸ்திரியாகவும் இவர் சொந்தமாக ஆட்டுக்காரம்பட்டியில் புதிய வீடு கட்டி வந்துள்ளார். வீடு கட்டுமான பணி முடிந்த பின்பு வீட்டு மின் இணைப்பு டேரிஃபை மாற்றித்தர கோரி இரண்டூர் உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் பணிபுரியும் மின்வாரிய வருவாய் மேற்பார்வையாளர் சசிகுமாரை அணுகிய போது டேரிப் மாற்றித்தர வடிவேலுவிடம் அவர் லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்சம் தர விரும்பாத வடிவேல் தர்மபுரி லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கொடுத்தார். இந்த புகாரை தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கொடுத்த ஆலோசனையின்படி ரசாயனம் தடவிய ரூபாய் பதினைந்தாயிரம் ரொக்கப்பணத்தை வடிவேலு மார்ச் பதிமூன்று இன்று பதினோரு மணி அளவில் இரண்டூர் உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் பணிபுரியும் மின் வருவாய் மேற்பார்வையாளர் சசிகுமாரிடம் கொடுத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக மின்வாரிய வருவாய் மேற்பார்வையாளர் சசிகுமாரை கைது செய்தனர். பின்னர் அவர் வாங்கிய லஞ்ச பணம் ரூபாய் பதினைந்தாயிரத்தை பறிமுதல் செய்து நடவடிக்கை மேற்கொண்டனர்.